மாணவர்கள் இவ்வளோ பேர் தொடர்ந்து ஆர்வமாக எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதுக்கு படிப்புகள் நிறைய படிப்புகளையும் உள்ளே சேர்த்துருக்கிறதுனாலையும் நர்சிங் போன்ற படிப்புகள் உள்ளே சேர்த்துருக்கிறதுனாலையும் ஒரு காரணம் அவங்க சொல்கிறாங்க. எங்கள் மாணவர்கள் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார்கள், திறமையாளர்கள், துணிச்சலாளர்கள். அதனால் அதையும் அதுவும் காட்டுகிறது. ஆனால் அது NEET தேர்வு என்பது ஒரு திணிப்பு, அதிலிருந்து தான் நாங்கள் விலக்கு கேட்கிறோம்.
இல்லை, அந்த விலக்கும் ரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம சொல்கிறோம் ஆல் இண்டியா லெவலில் அதை ரத்து செய்யணும் அப்படின்றது ஒன்று, நமக்கு மட்டும் விலக்கு வேணும் அப்படின்றது ஒன்று. முதல் முதல்ல இது வந்து 2012 இது வரும்பொழுது நம்ம வந்து அன்றைக்கே இந்த அளவுக்கு நம்ம யோசிக்கலை. அதாவது எப்படின்னா, அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் வந்து இந்த நீட்டே வேண்டான்ற விதத்தில் முடிவு எடுத்திருந்தாங்கன்னா இந்த தொல்லையே இருந்திருக்காது. ஏனென்றால் கலைஞர் ஒரு முறை அப்படி தான் சொன்னார், சுற்றி நெருப்பு எரியும் பொழுது நடுவில் இருக்கிற கற்பூரம் எவ்வளோ நாளைக்கு பற்றி கொள்ளாமல் இருக்கும் அப்படி.
அது மதுவிலக்குக்கு சொன்னதில்லை,
எந்த விளக்குக்கோ ஆக மொத்தத்தில் அது வந்து எல்லாத்துக்குமே இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்துகிற விஷயமாக தான் இருக்கும்.
மதுவிலக்கு போனால் NEET விலக்கோட ஒப்பிடுறீங்களே.
எப்படின்னா, சுற்றி நீட்டு இருக்கும்போது எவ்வளோ காலத்துக்கு நம்ம விளக்கை வச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்றது இன்றைக்கு ஒரு கேள்விக்குரியது. இல்லை, அந்த காலகட்டத்தில் சொல்கிறேன், அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருக்கும்போது நீட்டே கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா அந்த கொண்டு வந்தப்ப குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்.
எது தரமா?
மாநில அரசு விலக்கு கேட்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். மேற்கு வங்கமும் அந்த எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்தாங்க. அவர்களெல்லாம் இன்றைக்கு அந்த நிலைப்பாட்டிலிருந்து நழுவினாலும் கூட தமிழ்நாடு இன்னும் அதே நிலைப்பாட்டில் தொடர்ந்து இருக்கு
ஆமாம், தமிழ்நாடு திறந்துருக்கு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இரட்டை வேடம் போட்டதை, அதாவது குறிப்பாக வந்து பிரதமர் வந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தபோது அன்றைக்கு வேறு மாதிரி பேசினார், இன்றைக்கு அவர் வேறு முடிவு எடுத்திருக்கார். அதில் மாற்றம் கிடையாது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து அவங்க அந்த மாதிரி நிலைமையில் தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படின்னா, அன்றைக்கு நம்ம விழிப்புணர்வோடு இல்லைன்றதுக்காக நான் சொல்ல வரேன் நான். அதற்கு பிறகு என்னென்னா, இப்போ வந்து எப்படின்னா, ரொம்ப காலம் அந்த அன்னைக்கே வந்து 2013 முதல் முதல் நீட்டு நடந்துச்சு, ஆல் இண்டியா லெவலில் நடந்துச்சு, இங்கே நடக்கலைன்றது தான். ஆனால் என்னென்னா, நீதிமன்றத்தில் 115 வழக்குகள், தனியார் கல்லூரிகள் முதற்கொண்டு அட்டானமஸ் யூனிவர்சிட்டிஸு, அப்புறம் வந்து சிபிஎஸ்சி பள்ளிகள் முதற்கொண்டு ஆந்திரா முதற்கொண்டு நிறைய மாநிலங்கள் அப்போ வந்து வழக்கு தொடுத்தாங்க. நம்ம 115 வழக்குகளில் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது இதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துச்சு.
உச்சநீதிமன்றம்.
அப்போ வந்து 5 மே 2013 அன்றைக்கு மிகப்பெரிய தீர்ப்பு, அதாவது இது சட்டவிரோதமானது, அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துச்சு. ஆமாம், அல்டமாஸ் கபீர். அப்போ தீர்ப்பு வந்த பிறகு அப்போ வெளியே வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் அகில இந்திய அளவில் அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, குலாம் நபி ஆசாத், இது எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கிறது, நாங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போடுவோம் சொன்னார். அப்போ நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ அதுதான் மெயின், அதான் சொல்கிறேன் நான். அதாவது அது வேர்லேயே நம்ம பிடுங்கி இருக்கணும்.
இல்லை, ஆனால் அதுக்கு இன்னொரு காரணம் அவங்க சொல்கிறாங்க.
இன்றைக்கு அது
இப்போ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த NEET என்பது மாநிலங்களுக்கு விலக்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தது.
இல்லை இல்லை அதை தானே, இல்லை இதை தான் அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
இந்த 2014 ஆட்சி
அதை தான் முதலே சொல்லிட்டேனே, கலைஞர் வார்த்தையிலேயே சொல்லிட்டேனே. நீங்கள் எப்படின்னா, அதாவது வேர் மொத்தத்தையும் பிடுங்கிறத விட்டுட்டு நாங்கள் கிளைகள் மட்டும் சுதந்திரமாக இருந்துக்கிறோம், வேர் அப்படியே இருக்கட்டும்னு சொன்னால் என்றைக்கு இருந்தாலும் கிளைகளுக்கு பாதிப்பு இருக்கும். அதை தான் சொல்ல வரேன். அன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட 17 மாநிலங்கள் எதிர்த்தாங்க. இன்றைக்கு ஒரே மாநிலம் தான் எதிர்க்குது. அப்போ மாற்றம் வருகிறதா இல்லையா? அதை தான் சொல்கிறேன். அன்னைக்கு நம்ம கூட வந்து பங்குதாரராக இருந்தாங்க எதிர்க்கிறதுக்கு
அது இன்னொன்று பார்க்கணும். அந்த 17 மாநிலங்களில் எவ்வளவு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு,
எல்லாமே. அது அது இல்லை, மருத்துவக் கல்லூரி லிஸ்ட்டே இருக்குது என்கிட்ட. அதெல்லாம் அவ்வளோ கீழ்த்தரமாலாம் போயிடல.
தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்கு, அதோட ஒப்பீட்டு அளவில் பாருங்களேன்.
எல்லாரும் நம்மளுக்கு வந்து 71 மருத்துவக் கல்லூரி இருக்குது, உத்தரப்பிரதேசலேயே 67 மருத்துவக் கல்லூரி, ஆந்திராவில் 42 மருத்துவக் கல்லூரி.
எண்ணிக்கையில்
மருத்துவக் கல்லூரிகள் வந்து ஏறக்குறைய இருக்குது. அதாவது
39 சட்ட மக்களவை தொகுதி இருக்கிற தமிழ்நாட்டில் 70க்கு மேலே இருக்கு. 80 மக்களவை தொகுதி இருக்கிற மக்கள் தொகையிலும் எண்ணிக்கையில் பெரும்பங்கு இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் 70க்கு கீழே தான் இருக்கு.
இல்லை, இப்போது நம்ம அந்த அளவீடை வச்சுட்டு நம்ம பேச முடியாது.
அந்த ஒப்பீடு சரியா?
அப்படி பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம், நாளைக்கு தொகுதி மறுசீரமைப்பு வரும்பொழுது, பாப்புலேஷன் பிரகாரம் வரும்பொழுது அப்போ அவங்களுக்கு அதிக தொகுதி வேணும்னா நம்ம ஏற்புடையதாக ஏற்றுக்க மாட்டோம் நம்ம. அதனால சொல்கிறேன், அந்த அளவுகோலை வச்சு நம்ம சொல்ல என்னன்னா, அன்னைக்கு அதிகாரம் நம்ம கையில் இருந்துச்சு, நம்ம தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருந்தோம்.
சரி,
அன்றைக்கு எதற்காக இந்த NEET இந்தியாவுக்கு தேவையில்லை, இந்தியாவின் அமைச்சராகத்தான் நம்ம இருந்தோம். நம்ம தமிழ்நாட்டின் அமைச்சராக இல்லை, இந்தியாவின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்தோம்.
வரேன் டாக்டர், முடிச்சிடட்டும்.
அன்றைக்கு முடிவெடுத்துருக்கலாம்னு சொல்றது. இன்றைக்கு என்னன்னா, அது வந்து ஒரு பெரிய பழிச்சொல்லா சொல்ல, இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அடுத்தது கட்டம் என்னன்னா, இப்போ 8 ஆண்டுகளாக நடந்து விட்டது. இப்போ வந்து எந்த ஆட்சியில் அது எடுக்க முடியும், எடுக்க வாய்ப்பு இருக்குதா, நீட்டை ரத்து பண்ண வாய்ப்பு இருக்குதா, இல்லைன்னா விலக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குதான்னா, பிஜேபி ஆட்சி இருந்தால் வாய்ப்பு கிடையாது. அது நிச்சயம். அவங்க அதில் தெளிவாக இருக்கிறாங்க, நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம், எல்லா இடத்துலையும் இது நடக்கும் அப்படின்றது.
எக்காரணத்தை கொண்டு விலக்கு என்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு அண்ணாமலை கூட அண்மையில் தேர்தல்
அடுத்தது இப்போ சொன்ன மாதிரி, ஆமாம் ஆர்ட்ஸ் காலேஜ் ஆமாம்
அவர் உயிர் உயிர்
பிரச்சாரத்தின் போது கூட சொன்னார்.
கலைக்கல்லூரிக்கும் விரிவாக்கம் செய்வோம்னு அவங்க சொல்கிறாங்க.
உயிரே போனாலும்.
உயிரே போனாலும்
ஆமாம், அடுத்த கட்டத்துக்கு அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாமே ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் விரிவாக்கம் பண்ணுவோன்றாங்க. ஆனால் அது என்னென்னா மாநில உரிமையை பாதிக்கக்கூடிய செயல், நிச்சயமாக அது ஏற்புடையது கிடையாது, உண்மையை தான் சொல்கிறோம். ஆனால் யதார்த்தமாக வரும்பொழுது இதை வந்து நாளைக்கு ரத்து செய்ய முடியுமா அல்லது விலக்கு பெற முடியுமா அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சி அமைந்தாலும் ஒரு கேள்விக்குறி தான். அதாவது சட்டப்பூர்வமாக நம்ம பேசும்பொழுது
இல்லை, நாங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் முதல்ல NEET விலக்கு தான் RahulGandhi உட்பட பேசுகிறாங்கல்ல,
இல்லை, அதை தான் சொல்கிறேன். RahulGandhi உட்பட தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்குறாங்க அவங்க. தேர்தல் அறிக்கையில் இது மாநில உரிமைகள் பக்கத்துலேயும் கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல, ஆமாம் எல்லாம் இல்லைன்னு சொல்ல நான்.
கல்வி பொதுப்பட்டியல் வரைக்கும் சொல்கிறாங்களே,
ஆனால் என்னென்னா, நீதிமன்றம் அதை எடுத்துக்கிறது இல்லையா, நீதிமன்றம் தானே தீர்ப்பு கொடுத்துக்குது. இப்போ என்னென்னா 11 ஏப்ரல் 2016 உச்ச நீதிமன்றம் அந்த தடையை நீக்கி நடத்தணும்னு சொல்லிக்குது. அதற்கு பிறகு எத்தனையோ வழக்குகள் போட்டாங்க. ஒவ்வொருத்தரும் வழக்குகள் போடும்போது கூட, ஏன் வேலூர் சிஎம்சி கூட வழக்கு போட்டாங்க, முடியாது நடத்தி தான் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பேசுவோம்.